بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள் மற்றும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னை பற்றி உலக மக்களுக்கு இவ்வாறு அறிமுகப்படுத்துமாறு கட்டளையிடுகின்றான். குலில், நபியை நீங்கள் கூறுங்கள், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அல்லாஹ்வே அனைத்து அதிகாரங்களையும் தன் அதிகாரத்தில் கொண்டவனே, தொத்தில் முல்க மன் தஷா, நீ விரும்பியவர்களுக்கு அந்த அதிகாரத்தை வழங்குகின்றாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடிய நபர்களிடமிருந்து அந்த அதிகாரத்தை பறித்து விடுகின்றாய். வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, நீ நாடிய நபர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நீ நாடிய நபர்களை இழிவுபடுத்துகின்றாய். பியதிக்கல் ஹைர், உன் கையில் தான் எல்லா நலவுகளும் இருக்கின்றன. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், நிச்சயமாக நீ அனைத்து காரியங்களுக்கும் மிக ஆற்றல் பொருந்தியவன். இவ்வாறு நபியை நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளையிடுகின்றான்.
இந்த மனித இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆட்சியாளனாக வருகிறான் என்றால் அல்லாஹ் நாடாமல் அது நடக்காது. அல்லாஹ் தான் ஆட்சியாளர்களை முடிவு செய்கின்றார், மனிதர்கள் முடிவு செய்வதல்ல. உலகத்தில் ஒரு மனிதன் தானாக எவ்வளவு முயற்சி செய்தாலும் அல்லாஹ் நாடினால்தான் அவன் ஆட்சியாளனாக வர முடியும். ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவன் அவன். அவன் நாடிய நபருக்கு கொடுப்பான், நாடிய நபர்களிடம் அந்த ஆட்சி அதிகாரத்தை அவன் பறித்து விடுவான். மனிதன் ஒரு உண்மையை உணர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதனுக்கு கொஞ்சம் அதிகாரத்தை வழங்குகிறான். அல்லாஹ்வுடைய பல பெயர்களில் ஒரு பெயர் மாலிகுல் முல்க், எல்லா அதிகாரத்தையும் தன் அதிகாரத்தில் கொண்டவன். இப்படிப்பட்ட ஒரு தன்மை உலகத்தில் யாருக்குமே கிடையாது. அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், வரையறுக்கப்பட்ட அதிகாரம். இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் சில அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கியிருப்பான். நம் அனைவருக்கும் குடும்பத்திலே நமக்கு அதிகாரம் இருக்கும், சில சில துறைகளில் நமக்கு அதிகாரங்கள் இருக்கும். அதுபோன்று ஒரு நாட்டுக்கு அதிகாரியாக, ஆட்சியாளராக, மன்னராக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில பேரை தேர்வு செய்கின்றார். ஒரு நாட்டுக்கே அதிபதியாக ஆனாலும் ஆட்சியாளராக இருந்தாலும் அவருடைய அதிகாரம் வரையறுக்கப்பட்ட அதிகாரம்தான். அவர் விரும்பியதை செய்துவிட முடியுமா? விரும்பிய இடங்களில் அதிகாரம் செலுத்த முடியுமா? அவர் விரும்பக்கூடிய காலத்தின் அளவுக்கு ஆட்சியில் நீடிக்க முடியுமா? இல்லை, அவருக்கே தெரியாது. எப்பொழுது ஆட்சி கவிழும் தெரியாது. காலையில் எழுந்திருச்சு பார்த்தா ஆட்சியில் இருக்க முடியாது. மக்களுடைய போராட்டங்கள், கிளர்ச்சிகள் ஏற்பட்டு அதிகாரத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு விடுவார்கள். இப்படி எத்தனையோ நபர்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. என்னை எதிர்த்து யாரும் இல்லை, இனி நான் ஒருவன் தான் இந்த நாட்டின் அதிபதி என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள், பேசியவர்கள் கூட அதிகாரத்தை இழந்திருக்கின்றார்கள். ஆக நீடித்த அதிகாரம் யாருக்குமே கிடையாது. எப்பொழுது அதிகாரம் வரும், எப்பொழுது அதிகாரம் பறிபோகும் யாருக்கும் தெரியாது. அந்த அதிகாரத்தை கொண்டு எல்லாவற்றையும் செய்துவிட முடியுமா? ஒரு வரையறுக்கப்பட்ட அதிகாரம்தான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வை நம்பியவர்கள், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை விளங்கியவர்கள் இந்த வித்தியாசத்தை அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய அதிகாரம் எப்படிப்பட்டது, மனிதனுடைய அதிகாரம் எப்படிப்பட்டது. ஆனால் ஈமான் இல்லாதவர்கள், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தையும் அவனுடைய வல்லமையையும் புரியாதவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சொற்ப அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வார்கள்.
இந்த அதிகாரம் கிடைத்ததனால் எல்லாமே கிடைத்து விட்டது, இந்த உலகத்தில் நம்மை வெல்ல யாரும் இல்லை, நாம் நினைத்ததை செய்யலாம், நாம் எதை சரிகாணுகிறோமோ அதுதான் நியாயம், எதை நாம் கண்டிக்கின்றோமோ அதுதான் அநியாயம். இப்படி அவர்கள் மனம் போன போக்கிலே மனோ இச்சை அடிப்படையில் வாழ துவங்கி விடுவார்கள். இந்த அதிகாரத்தை கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவோம் என்று நினைப்பார்கள். நியாயம், நேர்மை, உண்மை, இரக்கம், ஈவு எதுவுமே அவர்களுடைய உள்ளங்களில் இருக்காது. இவர்கள் அறிவற்றவர்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சொற்ப அதிகாரத்தை கொண்டு புத்தியை இழந்த ஏமாற்று பேர்வழிகள் இவர்கள், ஏமாந்தவர்கள். உலகத்தின் இன்பத்தை கண்டு ஏமாந்தவர்கள் தான் இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள். இது போன்ற ஆட்சியாளர்கள் இன்றைய காலகட்டத்திலும் இருக்கின்றார்கள், முற்காலத்திலும் இருந்தார்கள். அல் குர்ஆன் அனைத்தையும் நமக்கு விவரிக்கின்றது. முற்காலத்தில் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள்? நல்ல ஆட்சியாளர்களும் இருந்திருக்கிறார்கள், தீய ஆட்சியாளர்களும் இருந்திருக்கின்றார்கள். இந்த உலக இன்பத்தையும் சுகத்தையும் அதிகாரத்தையும் நம்பி அல்லாஹுவை மறந்து தலைகால் புரியாமல் ஆடியவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களில் ஒருவன்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே இருந்த அரசன். அவனுடைய பெயர் நம்ரூத் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அவன் எந்த அளவுக்கு அவனுக்கு தலைக்கணம் அதிகமானது. தலைக்கணம் அதிகமானால், ஆட்சியாளர்களுக்கு அதிகமானால் இந்த நிலைக்கு வருவார்கள். எந்த நிலை? நான் தான் இறைவன், நான் தான் உங்களுடைய கடவுள் என்று சொல்வதுதான் அவர்களுடைய உச்சகட்ட ஆணவத்தின் அடையாளம். இப்ப அவங்க கடைசியில இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, நான் தான் உங்களுடைய இறைவன், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், நான் தான் உங்களுடைய கடவுள் என்று சொல்வார்கள். அப்படித்தான் அந்த மன்னனும் சொன்னான், நானும் உயிர்ப்பிப்பேன், நானும் ஒரு மனிதனை கொலை செய்வேன், இந்த அதிகாரம் எனக்கு இருக்கின்றது, நான் நினைத்தால் ஒருவனை விட்டு விடுவேன், நான் நினைத்தால் ஒருவனை கொலை செய்வேன், எனவே நானும் இரட்சகன்தான், உன்னுடைய இறைவன் தான் என்று கூறினான் அந்த அரசன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனிடத்திலே ஒரே ஒரு கேள்வியை கேட்டார்கள். அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறது வேற, மனிதன் உயிர்ப்பிப்பது வேற. அல்லாஹ் மரணிக்க செய்வது என்பது வேறு, மனிதன் மரணிக்க செய்வதுங்கிறது வேறு. ரெண்டுலையும் வித்தியாசம் இருக்கு. ஒரு மனிதனை கொலை செய்வதற்கு ஒருவன் நினைக்கலாம், முயற்சி செய்யலாம், ஆனால் அது வரும், நடக்கும், நடக்காமலும் போகலாம். அதில் மனிதனுடைய பலகீனங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் உயிர்களை எப்படி உயிர்ப்பிக்கின்றான்? எந்த மூலமும் இல்லாமல், எந்த துணை சாதனங்களும் இல்லாமல் உயிர்களை அவன் உருவாக்குகின்றான். இது போன்று மனிதனால் உலகத்தில் யாராலும் உருவாக்க முடியாது. ஆனால் இதை உணராத அறிவு கெட்ட அந்த அரசன், நானும் உயிர்ப்பிப்பேன், நானும் ஒரு மனிதனை சாகடிப்பேன் என்று கூறினான். இப்ப இவனுக்கு புரிகிற மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனிடத்திலே கேட்டார்கள், இன்னல்லாஹ யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக், அல்லாஹ் சூரியனை கிழக்கில் உதிக்க வைக்கின்றான். நான் இறைவன் என்று வணங்கக்கூடிய என்னுடைய இரட்சகன் சூரியனை கிழக்கில் உதிக்க வைக்கின்றான். இது என்னுடைய இரட்சகன் செய்யக்கூடிய வேலை. ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், நீ இறைவன் என்றால், நீ கடவுள் என்றால் கிழக்கிலே உதிக்கக்கூடிய சூரியனை நீ மேற்கிலே உதிக்கவை, உன்னால் முடியுமா? ஃபபுஹித்தல்லதி கஃபர், நிராகரித்தவன் வாயடைத்து போனான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்டவர்களும் வரலாற்றிலே இருந்திருக்கின்றார்கள். இதே நம்ரூதை போன்றவன் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வந்த ஃபிரௌன். அவனும் இதே வார்த்தையை சொன்னான். உங்களுக்கு என்னை விட்டால் வேறு கடவுள் கிடையாது, என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். அலைசலி முல்கு மிஸ்ர, எகிப்தின் அதிகாரங்கள் என்னுடைய கையில் இல்லையா? ஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி, இந்த நைல் நதி, இந்த ஆறுகள், எகிப்தின் ஆறுகள் என் கட்டுப்பாட்டில் ஓடவில்லையா? இப்படியெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரங்களையும் வசதி வாய்ப்புகளையும், நான் தங்க காப்புகளை போட்டிருக்கின்றேன், எனக்கு எதிராக பேசக்கூடிய இந்த மூசா அவர் ஒரு திக்குவாய், பேசுவதற்கு கூட சக்தியற்றவர், அவருடைய தோற்றத்தை பாருங்கள், என் தோற்றத்தை பாருங்கள், இப்படியெல்லாம் அவன் பெருமை அடித்தான். அவனுடைய இறுதி நிலைமை என்ன? அல்லாஹ் அவனே கொஞ்சம் விட்டு தான் பிடிச்சான். அல்லாஹ் தான் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தான். அதிகாரத்தை அல்லாஹ் யாருக்கு வேணாலும் கொடுப்பான், அநியாயக்காரர்களுக்கும் கொடுப்பான், நல்லோர்களுக்கும் கொடுப்பான். அதில் பல்வேறு நுட்பங்களும் ஞானங்களும் இருக்கும். அது நமக்கு தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டுமே அவன் அறிந்தவன். இப்ப இப்படிப்பட்ட ஃபிரௌனும் அழிக்கப்பட்டான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல் குர்ஆன் இன்னொரு மோசமான ஒரு ஆட்சியாளனை பற்றியும் சொல்லி காட்டுகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீர் என்ற ஒரு கல்வியாளரை சந்திக்கின்றார்கள். அந்த சந்திப்பிலே இருவரும் போய்கொண்டிருக்கும் போது ஒரு கப்பல், ஏழை எளிய மக்கள் பயணம் செய்யக்கூடிய கப்பல், அந்த கப்பலில் தான் இருவரும் ஏறுகிறார்கள். கப்பலில் சென்று கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அந்த கப்பலை உடைத்து சேதப்படுத்துகிறார் ஹலீர் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதறி போய், நல்லா இருந்த கப்பலை இப்படி அடிச்சு உடைக்கிறீங்களே, நாங்க எல்லாம் தண்ணிக்குள்ள மூழ்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணத்தை முடித்து விட்டு இறுதியில் அதற்குரிய விளக்கத்தை சொன்னார்கள். இந்த நல்ல கப்பலை நான் ஏன் உடைத்தேன் தெரியுமா? வெளிப்படையில் நீங்கள் பார்த்தால் நான் செய்வது ஒரு முட்டாள்தனமான காரியம் என்று நினைப்பீர்கள்.
நல்ல கப்பலை உடைச்சிட்டாரு, கப்பல் போய்கிட்டு இருக்கும்போது உடைக்கிறாருன்னா அவ்வளோ பேர் உள்ள குழுந்து சாகவா என்று நீங்கள் பயப்படுவீர்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பின்னாடி ஒரு அரசன் இருக்கிறான். அவன் நல்ல கப்பலை எல்லாம் பார்த்தா அது ஏழை மக்களுக்குரிய கப்பலாக இருந்தாலும் அதை அபகரித்து விடுவான். ஈவி இறக்கம்லாம் பார்க்க மாட்டான். ஏழை மக்கள் இந்த கப்பலை வைத்துதான் அவருடைய பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மக்களுடைய கப்பலை அவன் அபகரித்து விடுவான். ஏதாவது கொஞ்சம் உடஞ்சி சேதமாயிருந்தா அந்த கப்பலை அவன் எடுக்க மாட்டான். நல்ல கப்பலை மட்டும்தான் எடுப்பான். ஓட்ட உடசலை எல்லாம் எடுக்க மாட்டான், விட்டுருவான். கொஞ்சோன்னு உடஞ்சிருந்தா இதை அவன் எடுக்காம விட்டுருவான். இதை இவங்க சரி பண்ணி பயன்படுத்தி கொள்வார்கள். இதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன் என்று ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இப்ப இப்படிப்பட்ட தீய மன்னர்கள், அவர்களுடைய அடையாளம் என்னன்னா, ஏழை எளிய மக்களுடைய செல்வத்தை எல்லாம் பிடுங்குவார்கள், அபகரிப்பார்கள், பிறருடைய பொருளாதாரத்தை அநியாயமான முறையிலே பிடுங்கி திம்பார்கள். இப்படிப்பட்ட தீய அரசர்களும் இருந்திருக்கிறார்கள். அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது தீய மன்னர்களுடைய செயல்பாடுகள் என்ன. அதே போன்று நல்ல ஆட்சியாளர்களுடைய பண்புகள் என்ன, அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அதையும் அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. துல் கர்னைன் என்ற ஒரு ஈமான் கொண்ட ஒரு மன்னர் இருந்தார். அவருடைய ஆட்சி சுப்ஹானல்லாஹ் பரந்து விரிந்த ஆட்சி. அவருடைய படை பெரும்படை, பெரும்படையோடு அவர் பயணம் மேற்கொள்வார். எவ்வளவு தூரம் அவர் சென்றாலும் அவரை எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. சண்டையிடுவார்கள், ஆனால் தோற்று போய் விடுவார்கள். பூமியின் மிக பரந்த ஒரு நிலப்பரப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துல் கர்னைன் என்ற மன்னருக்கு வசப்படுத்தி கொடுத்தார். அவருக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் கொடுத்தார். ஆனால் அவர் மக்களை எப்படி நடத்தினார்? கடுமை காட்டக்கூடியவரிடத்திலே கடுமை காட்டுவார். இரக்கத்துடன் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டியவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார். அவர் சொன்னதாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, ஃபஅம்மா மன் ஆமன வ அமில சாலிஹா ஃபலஹு ஜஸாஅனில் ஹுஸ்னா வஸனகூலு லஹு மின் அம்ரினா யுஸ்ரா. ஈமான் கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், என் ஆட்சியிலே வாழக்கூடிய மக்கள் ஈமானுடன் நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களிடத்திலே கனிவான வார்த்தைகளை நாம் சொல்வோம், அவர்களிடத்திலே நாம் நல்ல விதமாக நடந்து கொள்வோம். ஆனால் அம்மாமன் தலம், அநியாயம் செய்தால், அக்கிரமம் செய்தால் அவர்களை நாம் விடமாட்டோம், அவர்களை கடுமையாக நாம் தண்டிப்போம். பிறகு அவன் அல்லாவிடத்திலே கொண்டு செல்லப்பட்டு அங்கும் அவனுக்கு தண்டனை தரப்படும் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இப்ப நல்ல மன்னர்கள், மனிதர்களுடைய ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா, அவர்கள் நல்லோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்வார்கள்.
தீயவரிடத்திலே கடுமை காட்டுவார்கள். இது மாறி நடக்கும்போது நம்ம வழங்கிக்கிறோம் தீய ஆட்சியாளர்கள். நல்ல மக்களிடத்துல கடுமையாகவும் தீயவர்களிடத்துல அன்பாகவும் நடக்கிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் தீய ஆட்சியாளர்கள். அதே போன்று துல்கர்ணனை பற்றி ஒரு முக்கியமான செய்தி இடம்பெறுகிறது. அந்த மன்னரிடத்திலே ஒரு பகுதிக்கு அவர் பயணம் செய்கிறார். அங்கு சில மக்களை பார்க்கின்றார். அந்த மக்கள் முறையிடுகிறார்கள், யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்கள் அதிகமாக வந்து துன்பம் தருகிறார்கள், எங்களுக்கு தொல்லை தருகிறார்கள், அவர்கள் எங்கள் பகுதிக்கு வர வராத வகையில் ஒரு தடுப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா, நாங்கள் உங்களுக்கு பணம் தருகிறோம் என்று சொல்கிறார். அப்போது துல்கர்னைன் சொல்கிறார், மா மக்கன்னி ஃபீஹி ரப்பி ஹைர், என்னுடைய இரட்சகன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த செல்வம் அதுவே எனக்கு சிறந்தது, உங்களுடைய செல்வம் எனக்கு தேவையில்லை, என்னுடன் சேர்ந்து உடல் உழைப்பை கொடுங்கள், உதவி செய்யுங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து அந்த தடுப்பை கட்டுவோம் என்று இரும்பு பாலங்களை கொண்டு செம்புகளை அதற்கு மேலாக உருக்கி பூசி ஒரு வலிமையான தடுப்பை அவர் அமைக்கின்றார். அந்த தடுப்பை தாண்டி ஏஜூஜ் மௌஜூஜ் கூட்டத்தாரால் இன்று வரை வர முடியவில்லை. அது எப்பொழுது இந்த தடுப்பு உடையும்? கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் அந்த தடுப்பை அல்லாஹ் உடைப்பான். இப்ப இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை அவர் செய்துவிட்டு அன்றைக்கே அந்த மன்னர் துல்கர்னைன் என்ன சொன்னார்? இது என்னுடைய இரட்சகன் எனக்கு கொடுத்த பாக்கியம், இவ்வளவு பெரிய சாதனை செய்து இதை யாரும் உடைக்க முடியாது என்று அவளை எதுவுமே பேசல. இது என்னுடைய இரட்சகன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம், இதற்குரிய நேரம் வரும்போது இதை அவன் தூள் தூளாக உடைப்பான் அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இப்படி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களையும் அல் குர்ஆன் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அதே போன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் மக்களுக்கு நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்கினாங்க. அவங்களுடைய தீர்ப்பை பற்றி அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒரு நல்ல மன்னன் என்றால் அவனுடைய ஆட்சியிலே வழங்குகின்ற தீர்ப்புகள் உண்மையான தீர்ப்புகளாக இருக்கணும், நியாயமான தீர்ப்புகளாக இருக்கணும். அதுதான் அவன் நல்லாட்சி செய்கிறான் என்பதின் அடையாளம். அநியாயமான தீர்ப்புகள் வரக்கூடாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல ஒரு பிரச்சனை வருகிறது, நியாயமான தீர்ப்பை வழங்குகிறார்கள். அதிலே அல்லாஹ் ஒரு படிப்பினை வைக்கின்றான். தன்னுடைய தவறை அவர்கள் சீர்திருத்திக் கொள்கிறார்கள். சில நிகழ்வுகளின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு படிப்பினை தருவான். அந்த படிப்பினைகளை உள்வாங்கிக் கொண்டு பண்பட்ட ஒரு ஆட்சியாளராக தாவூத் இருந்தார் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதற்கு பிறகு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிஸ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி மிகப்பெரிய ஒரு ஆட்சி. காற்றை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், பறவையின் பாஷைகள் எறும்புகள் பேசுவதெல்லாம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கவில்லை. இவ்வளவு பெரிய ஆட்சி கொடுக்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து பணிவுள்ள ஒரு அடியாராகத்தான் அவர்கள் இருந்தார்கள். சில நேரங்களில் மனித பலவீனம், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வேலைகள், அதனால அல்லாஹ்வை மறக்கக்கூடிய சூழல்கள் கூட உருவானது. அவர்களிடத்திலே உயர்ந்த உயர் ரக ஒட்ட உயர்ந்த குதிரைகள் கொண்டு வரப்படுகிறது. குதிரைகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே கொண்டு வரப்படுகிறது. அந்த குதிரைகள் பார்ப்பதற்கே அற்புதமாக இருக்கின்றது. அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கவருகிறது. அந்த குதிரைகளை கவனித்துக் கொண்டே அசர் தொழுகையுடைய நேரம் கடந்து செல்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குதிரைகள் சென்றவுடன் தன்னுடைய தவறை உணர்கிறார்கள். இன்னி அஹ்பப்து ஹுப்பல் ஹைர் அன் திக்ரி ரப்பி, என் இரட்சகனை நினைவு கூறாமல் நான் இந்த நல்லதை விரும்புவதிலேயே அலட்சியமாக இருந்து விட்டேன். அல்லாஹ்விற்காக அந்த குதிரைகளை அவர்கள் அறுத்து பலியிட்டார்கள் என்பதாக அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்படி அல்லாஹ்வை மறந்துவிடக் கூடாது என்று நடந்தவர்களும் உண்டு. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் வேறொரு சமூக இந்த யமன் பகுதியிலே சப நாட்டு அரசியாக ஒரு பெண் இருந்தார். அவருக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு விடுகின்றார்கள். அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி விசாரித்து விட்டு, அவங்க கொஞ்சம் விவரமானவங்க, அந்த பெண்ணாக இருந்தாலும் விவரமானவர்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி விசாரித்து விட்டு தன்னுடைய அவையோர்களிடம் ஆலோசனை செய்து, அரசர்கள் ஊருக்குள் நுழைந்தால் நம்முடைய ஊரை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார்கள், சுலைமானுடைய ஆட்சி மிக பிரம்மாண்டமான ஆட்சி, எனவே இவரை நாம் எதிர்க்க வேண்டாம், இவரோடு சேர்ந்து நாம் அல்லாவிற்கு கட்டுப்படுவோம் என்று அவரும் கட்டுப்பட்டு விட்டார் என்பதாக அல் குரானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆக இவ்வாறு நல்லோர்களுடைய ஆட்சி, அங்கே மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு தேவையான உதவிகளையும் நன்மைகளையும் செய்வது, இதுதான் அங்கே அவர்களுடைய பிரதானமான இலக்காக, குறிக்கோளாக இருக்கும். ஆனால் தீயோர்கள் மக்களுடைய செல்வத்தை சுரண்டுவதும் அநியாயமான தீர்ப்புகளை வழங்குவதும் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை அவனுடைய இடத்தை சொந்தம் கொண்டாடுவதும் இது தீயோர்களுடைய பண்பாக ஆட்சியாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட தீய ஆட்சிகள் வராமல், தீய ஆட்சியாளர்கள் உருவாகாமல், நல்ல ஆட்சியாளர்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக உருவாகுவதற்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பிரார்த்தனைகளில் ஒன்று, வலா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா. யா அல்லாஹ், எங்களுக்கு இரக்கம் காட்டாத நபர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே, எங்கள் மீது அதிகாரம் செலுத்தும் நிலையை நீ உருவாக்கி விடாதே. மல்லா யர்ஹமுனா, எங்களுக்கு இரக்கம் காட்டாத நபர்களை, எங்கள் மீது கருணை உள்ள, நாங்கள் சிரமப்பட்டால் அதை கண்டு துன்பப்படக்கூடிய, எங்களுடைய நலனில் அக்கறை உள்ள பொறுப்பாளர்களை, ஆட்சியாளர்களை எங்களுக்கு கொடு. தீயவர்களை, எங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடியவர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு துவாவை நாமும் செய்து கொள்வோம். நல்ல ஆட்சியாளர்கள் உருவாக வேண்டும், கருணை உள்ளவர்களாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் உருவாக வேண்டும் என்று நாம் அனைவரும் இதற்காக துவா செய்து கொள்வோம். குறிப்பாக இன்றைய சூழலில் பலஸ்தீனில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் மடிந்து கொண்டே இருக்கின்றது. அங்கு ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை இன்றல்ல நேற்றல்ல, நீண்ட நெடுங்காலமாக அந்த நிலப்பரப்பில் மூமின்களுடைய இரத்தம் சிந்திக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் பிஞ்சு குழந்தைகளும் பெண்களும் பெரியவர்களும் முதியவர்களும் அப்பாவிகளும் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இப்போது அவர்களுடைய கடைசி நிலப்பரப்பில், ரஃபா என்ற அந்த நிலப்பரப்பில் பலஸ்தீனியர்கள் வாழக்கூடிய அகதி முகாம்களில் அநியாயக்காரர்கள் குண்டுமலை பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வாறு மரணிக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான இழப்பும் இல்லாமல் அவர்களை அவன் திருப்தி கொள்ளச் செய்வான். ஷஹாதத் என்ற உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து இந்த உலகில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறந்த ஒரு வாழ்க்கை, அவர்களே எதிர்பார்த்திராத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு மறுமையிலே வழங்குவான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த காட்சியை பார்க்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு துவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்திலே எப்பொழுதெல்லாம் அப்பாவி மக்கள் நசுக்கப்படுகிறார்களோ அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்தலஅஃபீன மினல் முஃமினீன், பலவீனமான இறை நம்பிக்கையாளர்களை யா அல்லாஹ் நீ காப்பாற்றுவாயாக. வஷ்துத் வ தஅதக், உன்னுடைய பிடியை இந்த அநியாயக்காரர்கள் மீது இருக்குவாயாக. அல்லாஹ் விட்டு பிடிக்கின்றான். நாம் மனம் உருகி துவா செய்தால், தொடர்ந்து அவனிடத்திலே கையேந்தி கேட்டுக்கொண்டே இருந்தால் என்றைக்காவது ஒரு நாள் அந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடைமுறைப்படுத்துவான். வஸ்துது வதஅதக் பன்சுர்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற ஒரு துவாவை நாம் மறக்காமல் அவர்களுக்காக நாம் துவா செய்து கொள்வோம். நம்முடைய பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலுடைய பராமரிப்பு செலவுக்கான உதவித்தொகை தேவைப்படுகிறது, நிதி உதவி தேவைப்படுகின்றது. வரக்கூடிய இதுக்கு முன்னால் வந்து கொண்டிருந்த உதவியை விட உதவி குறைந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் தாராளமாக அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்காக அள்ளி கொடுங்கள். அல்லாஹ்விற்காக நாம் கொடுக்கும்போது, அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு நம்ம கொடுக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே நமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறான், மாளிகையை கட்டுகின்றான். பன்மடங்காக அவன் திருப்பி தருவான். அவன் தாராள மனம் உள்ளவன், அள்ளி கொடுக்கக்கூடியவன். ஒரு ரூபாயை அல்லாவிற்காக நாம் கொடுத்தால் அல்லாஹ் அதை எத்தனை மடங்கு பெருக்கி தருவான் நமக்கே தெரியாது. குறைஞ்சது பத்து, கூடியது எழுநூறை தாண்டி அவரவர்களுடைய எண்ணத்துக்கும் தூய உள்ளத்துக்கும் தகுந்தவாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக நமக்கு அள்ளி தருவான். எனவே வாலி வசூலை அதிகமாக தாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.